நண்பர்களுக்கு வணக்கம். உன்னில் சரணடைகிறேன் பகுதி இருபத்தி மூன்று. தாயக்கட்டைகளை பரப்பி வைத்து அதில் உடைந்த வளையல்களை போட்டவள், உங்களுக்கு என்ன கலர் வேணும் என்று தேவி கேட்க, எது என்றால் புரியாமல், காய், இந்த வளையல் தான் காய், ஆளுக்கு ஆறு காய், இதில் தாயம் போட்டு தான் துவங்கணும். இந்த இரண்டு மார்க் போட்டு ப இன்ட்டு மார்க் போட்டது தான் மலை, ஆளுக்கு ஒன்று ஒன்று. வெளிக்கட்டத்தை ஃபர்ஸ்ட்டு சுற்றி வரணும், அடுத்து உள்ளே போய் உள்கட்டத்தை ஒரு ரவுண்டு சுற்றிட்டு அதுக்கு உள்ளே உள்ள குட்டி ஓட்டத்தை சுற்றிட்டு இதில் பழம் பழுக்கணும். யார் ஆறு காயும் முதல்ல பழுக்கிறாங்களோ அவங்க தான் வின். அப்புறம் அடுத்தடுத்து உள்ளவங்களும் பழுத்துட்டு லாஸ்ட்டாக உள்ளவங்க தோல்வி. புரிஞ்சதா என கேட்க வேகமாக தலையாட்டினார். தங்களுக்கு உண்டான காயை எடுத்துக்கொண்டு செல்விக்கு ஒரு இடத்தை ஒதுக்கிவிட்டு மற்றவர்கள் அமர்ந்திருக்க அந்த டப்பாவை எடுத்து இவள் பார்த்தாள். அதில் நிறைய வளையல்கள் உடைந்து கிடக்க, இது என்ன இவ்வளவு வச்சிருக்கீங்க? அது வேற ஆட்டம். இந்த வளையல் எல்லாவற்றையும் கொட்டிவிட்டு ஜோடி ஜோடியாக இந்த ஒரு விரலால் எடுக்கணும். எடுக்கும்போது அடுத்தது மேலே விரல் படவே கூடாது, பட்டா அவுட் அந்த ஆள். அப்படியா என்று இவள் வியக்க, ஆமாம் ஆமாம், அது நாளைக்கு விளையாடலாம். இவர்கள் பேசிக்கொண்டிருக்க சூடான தேநீரோடு வந்து சேர்ந்தாள் செல்வி. எவ்வளவு நேரம்டி ராணி கேட்க, ஆ டீன்னு கூப்பிட்டா டீ வந்துடுமா, அடுப்பில் ஏற்றி இறக்க வேணாம், பேச மாட்டாளுங்க. அவர்களுக்குள் ஆட்டத்தை ஆரம்பித்தவாறு விளையாட துவங்கினர். விளையாட்டு சுவாரஸ்யமாக சென்றது. ஒவ்வொருக்கொருவர் காய்களை வெட்டி வீச, ஏன் விளையாட விடாமல் வெட்டி விடுறீங்க நீரஜா அப்பாவியாக கேட்க, அதுதான் விளையாட்டை என்று தேவி கூற, நீங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் தானே, எப்படி வெட்டிக்க முடியுது? ஃப்ரெண்ட்ஸுங்கிறது எல்லாம் இந்த கட்டத்துக்கு வெளியில், இதில் இறங்கிட்டா வெற்றி ஒன்று தான் குறி, அடுத்தவர்களை பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடாது என்று மிக சீரியஸாக ராணி கூற மற்றவர்களும் அதை ஆமோதிக்க இவளுக்கு சிரிப்பு. ஏதோ போர்க்களம் போல அவர்கள் பேசியது. ஆனாலும் இவளுடைய காய்கள் இவளுடைய காய்களை அவர்கள் வெட்டவே இல்லை. ஏன் எனது மட்டும் வெட்ட மாட்டேங்கிறீங்க என்று இவள் கேட்க, நீ இப்போ தானே புதுசு, அதனால பழகிட்டா இந்த சலுகையெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது என்று நீர செல்வி கூற சரி என்று தலையாட்டினாள். அவர்கள் விளையாட்டு தீவிரத்திலேயே இருக்க லட்சுமி ஒரு தட்டில் முறுக்கும் சீடையும் கொண்டு வந்து, இந்தாங்க பிள்ளைங்களா, இதை சாப்பிட்டுட்டு விளையாடுங்க என்று சொல்லி கொடுத்து போக அதையும் எடுத்துக்கொண்டு விளையாட்டை துவங்கினார்கள். சுவைத்த நீரஜாவிற்கு நீர் ஊறியது. ம், உங்கள் ஊர் முறுக்கு கூட டேஸ்டாக இருக்குப்பா என்று வியந்து கூற, எல்லாம் எங்கள் மண்ணின் ருசி. அப்படியா? ஆமாம், எல்லாமே இங்கே விளைவிச்ச அரிசி காய்கறி, எந்த கெடுதலும் இல்லாதது, கெமிக்கல் இல்லாதது.
விறகு அடுப்பில் செய்கிறது, அதுதான் ருசிக்கு காரணம். மற்றவள் விளக்க, ஓ அப்படியா என்று இவள் வியந்து கேட்டுக்கொண்டாள். அப்படித்தான் என்றேன் மற்றவர்கள். நேரம் போனதே தெரியாமல் விளையாடி கொண்டிருக்க ஆட்டம் ஒரு வழியாக முடிந்தது. முதலில் நீரஜாவை யாரும் வெட்டாமல் வழிவிட்டிருக்க ஜெயித்திருந்தாள். பிறகு தேவி, அடுத்து செல்வி, வாணி. ராணிக்கு கடைசியில் தோல்வியே. அடுத்த வாட்டி நான் தான் ஜெயிப்பேன் என்று அவள் சபதமிட, அதுக்கு விட்டா தானே மற்றவர்கள் கோரஸ் பாட, ஜெயிச்சு காட்டுறோம் பார் என்றாள் வீராவேசமாக அவள். அங்கு ஒரு இலையில் கயிறு கட்டப்பட்டு சிறு பலகையை ஊஞ்சல் கட்டிவிட்டு இருக்க, அங்கு ஒரு கிளையில் கயிறு கட்டப்பட்டு சிறு பலகையில் ஊஞ்சல் கட்டிவிட்டு இருக்க அதில் ஏறி ஆடத் துவங்கினாள் செல்வி. தேவி விளையாட்டை பொருட்களை எடுத்து வைத்தபடி இருக்க ராணி மீதமுள்ள சீடைகளை நொறுக்கி கொண்டு காலை ஆட்டிக்கொண்டு அமர்ந்திருந்தாள். நீரஜா ஊஞ்சல் அருகே செல்ல அதை நிறுத்திய செல்வி, வா வந்து உட்காரு என்று அழைக்க, நானுமா தாங்குமா என்று மேலே பார்க்க, அட உனக்கு பழமொழி தெரியாதா, பிடிச்சாலும் பிடிச்சான் புளியும் கொம்பா பிடிச்சான்னு சொல்லுவாங்களே, அது இதுதான். இந்த புளிய மரத்தை கை காட்டினாள். நாலு பேர் சேர்ந்து ஆடினா கூட இது தாங்கும், ஆனால் இங்கே இடம் பத்தாது. அவள் கூற மற்றவர்களும் ஆமாம் என்று தலையாட்ட இவள் மெல்ல ஏறி அமர செல்வி ஆட்டத் துவங்கினாள். இவளுக்கு பயத்தில் கயிறை நன்கு பற்றி கொள்ள பாதியிலேயே வீதியிலேயே அமர்ந்திருந்தாள். ஆனாலும் முன்னும் பின்னும் ஆடும்போது காற்று வந்து முகத்தில் வீச அதை ரசிக்க துவங்கிவிட்டாள். ஒரு வழியாக ஆடி களைத்தவர்கள் ஓய்ந்து, சரிடி இருட்ட போது வீட்டுக்கு கிளம்புறேன் என்று ராணியும் தேவியும் கூறிக்கொண்டு கிளம்ப, சரி சரி நாளைக்கு பார்க்கலாம் என வழி அனுப்பினாள் செல்வி. இருவரும் விடை பெற்றனர். நம்மளும் கிளம்புவோமா என்று நீரஜா கேட்க, எங்க என்றாள் செல்வி. எங்கேயா, வீட்டுக்கு தான். அதெல்லாம் இப்போ இல்லை, சாப்பிட்டுட்டு போகலாம் என கூற இவள் அதிர்ந்து, ஐயோ வேணாம், நான் ஒன்றுமே சொல்லலை அம்மா கிட்ட என்று பதற, ஒன்றும் பிரச்சனை இல்லை சொல்லிட்டா போது என்றவள் வீட்டுக்குள் நுழைந்து ஃபோனை எடுத்து இவள் வேண்டாம் வேண்டாம் என்று மறைக்க அவர் அங்கு வந்தார் லட்சுமி. மா நீ தானே இங்கு சாப்பிட்டு போகலாம் வேணாம் சாப்பிட்டு போகலான்னு சொன்னேன். நீரஜாவை கை காட்ட, ஏம்மா எங்கள் வீட்டிலலாம் சாப்பிட மாட்டியா என்றார் அவர். ஐயோ அப்படியெல்லாம் இல்லைம்மா, உங்களுக்கு ஏன் வீண் சிரமம் என்று தயங்க, ஆ உனக்கு என்ன தனியாக ஒரு படியாக ஆக்க போகிறேன், கூட சேர்த்து ஒரு புடி போட போகிறேன் அவர் கூற இவள் தயங்க அதற்குள் செண்பகத்திடம் விஷயத்தை கூறியிருந்தாள் செல்வி. அவரும் சரி என்று ஒப்புக்கொள்ள பிறகு என்ன, அவங்களே ஓகே சொல்லியாச்சு, வா வா என்றவள் அழைத்து கொண்டு சென்றது கூடத்திற்கு. நம்ம டிவி பார்ப்போம் என்று அதை ஆன் செய்துவிட்டு இவளையும் இழுத்து கொண்டு அமர்ந்தாள். மியூசிக் சேனலை வைத்துக்கொண்டு அது பாட துவங்கியது. அட இப்போதான் நினைவு வருது, நீயும் சென்னையில் தானே இருந்த, நீ நடிகர் நடிகையெல்லாம் யார் யாரை பார்த்துருக்க? விஜய், அஜித், விக்ரம், ரஜினி, கமல், இல்லைன்னா நயன்தாரா, சமந்தா, சீஜா என கண்ணில் ஆர்வத்தோடு இவள் கேட்க இவளோ உதட்டை பிதுக்கி இல்லை என்பதாய் தலையாட்டினாள். அவள் வியந்து, ஒருத்தரை கூட இது வரைக்கும் பார்த்ததில்ல என ஆச்சரியமாய் காட்ட, சினிமா நடிகர்கள்லாம் சினிமா நடிகர்கள் என்ன சீரியல் நடிகர்கள் கூட நான் பார்த்ததில்லை. ஏன்? அவள் அதிர சிரித்த நீரஜா சொன்னது, ஆமாம் அவங்க இருக்கிற ஏரியாலாம் வேற, நான் இருக்கிற இடமே வேற என்று கூறி சிரித்தாள். அட போமா, வேஸ்ட்டு நீ, ஏரியாவாவது யூரியாவாவது, நான் மட்டும் சென்னையில் இருந்தேன்னு வை, ரஜினி கமல் என்ன ஜூனியர் ஆர்டிஸ்டில் கூட கையெழுத்து வாங்கி ஒரு செல்ஃபியும் எடுத்து வச்சுருப்பேன், சுத்த வேஸ்ட்டு நீ என்று சலித்து கொள்ள இவள் சிரித்து கொண்டாள். பேசி முடித்துவிட்டு அனைவரையும் சாப்பிட அழைக்க பாய் விரித்து அமர்ந்து அனைவரும் இலை பரத்தி சூடான சாதமும் மதியம் வைத்த மீன் குழம்பும் அப்பளமும் வெண்டைக்காய் கூட்டும் இருந்தது. இவள் சாப்பிடும் அளவை பார்த்து, இது என்ன இவ்வளவுதானா, நல்லா சாப்பிடு, நம்ம வீடு மாதிரி நினச்சிக்க என்று மோகன் கூற, எனக்கு அவ்வளோதான் சாப்பிட வருவாங்க என்றாள். அட வயிறு நிறைய எடுத்து போட்டு சாப்பிடு, வயிறு நிறையலன்னா நைட்டு சரியாக தூக்கம் வராது என்றாள் தீபலட்சுமி. இவள் சிரித்தபடி, எனக்கு இதுலேயே வயிறு நிறைஞ்சிடும் என்றாள். ஆசிரமத்தில் ஒரு நாள் உணவு இருக்கும், சில நாள் பாலும் பிஸ்கெட்டும் மட்டுமே கிடைக்கும். அதனால் அதிகமாக சாப்பிட்டே இல்லாததனால் இப்படி அளவாக சாப்பிட்டே பழகி இருந்தது அவளுக்கு. உணவை முடித்து கொண்டவள் மோகன் வாசல்புறம் சென்று விட பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு லட்சுமி சமையலறையில் நுழைய, வா வா நம்ம டிவியை கண்டினியூ பண்ணலாம் என்று செல்வி அழைத்தாள். இதை எடுத்து வைக்கலாம், அம்மா மட்டும் தனியாக செய்கிறாங்க பாரு என்று நீரஜா அழைக்க, அட அதெல்லாம் அம்மா பார்த்துப்பாங்க. ஆமாடி அம்மா பார்த்துப்பாங்க, நீ சும்மா இரு, போகிற இடத்துல என்ன பொண்ணை வளர்த்து வச்சிருக்கேன்னு என் மூச்சில் காரி துப்ப போகிறாங்க என்று தீபலட்சுமி கூற, அப்போ பார்த்துக்கலாமா, எது என் மூஞ்சில ஏச்ச துப்புறதையா? நீரஜா சிரித்தாலும் பாத்திரங்களை எடுத்து வைக்க அவருக்கு உதவி கொண்டிருந்தார். பார்த்தில எங்கள் அம்மாவுக்கு காமெடி சென்ஸ என்று அவள் மெச்சிக்கொள்ள, என்று அவள் வியப்பு போல் காட்டிக்கொண்டு வேலையை தொடர்ந்தாள். உதவி முடித்தவளை பேச அழைக்க, லேட்டாகுது வீட்டுக்கு போகணுமே என்று இவள் தயங்க, என்ன பஸ் பிடிச்சா போகணும், ரெண்டு எட்டு எடுத்து வச்சா வீடு வந்துடும். இவளுக்கு தயக்கமாக இருந்தது. புது இடம், புது மனிதர்கள், இப்படி போகிற இடத்தில் அனுமதி இல்லாமல் இருந்தால் சரி வருமா என்று அவள் தயங்கி கொண்டிருக்கும் போதே வந்து சேர்ந்தான் கதிரவன். தா லட்சுமி, மாப்பிள்ள வந்திருக்காரு பாரு என்று குரல் கொடுத்தபடி மோகன் வர சமையற்கட்டிலிருந்து ஓடி வந்தார் லட்சுமி. வாயா வாயா, எப்படி இருக்க? காஃபி தண்ணி கொண்டாரேன் இரு. அதான் அதான் அதெல்லாம் வேணாம், இப்போ தான் சாப்பிட்டேன். அவன் மறுக்க, டீயை போட்டு கொண்டு வா செரிச்சிடும் என்று மோகன் கூறி மனைவியை அனுப்ப அதற்கு மேல் அவன் மறுப்பெல்லாம் எடுபடவில்லை.
இந்த பிள்ளைய கூட்டிகிட்டு போக தான் வந்தேன், இருட்டிடுச்சு. இந்த பொண்ணை விட்டுட்டு செல்வி வேற தனியாக போகணும், அதுக்கு தான் நீயே போய் கூட்டிகிட்டு வந்துடுன்னு சொன்னாங்க, அதான் வந்தேன். அட இதுக்காகவா வந்தீங்க, நான் கூட்டிகிட்டு வந்திருப்பேனப்பா மோகன் கூற. அட இது எங்களுக்கு தோணலையேமாமா என்று அவன் கேலியாக வியக்க, அட போப்பா உனக்கு எல்லாம் விளையாட்டு தான் என்று அவரும் சிரித்து கொண்டார். அதற்குள் தேநீரும் வந்துவிட அவன் குடித்து முடித்துவிட்டு நீரஜாவை அழைத்து கொண்டு கிளம்ப இவள் வீட்டாரிடம் விடைபெற்றாள். நாளைக்கு இதே போல ரெடியாயிரு, வந்து கூட்டியாரேன் செல்வி கூற. ஏன் வீட்டில் வேலை இல்லையா, ஊர் சுத்த கிளம்பியாச்சு, வீட்டு வேலையை பாரு என்று அவன் கூற, ஆமாம் ஆமாம் இவ பார்த்து கிழிச்சா என்று லட்சுமி நொடித்து கொள்ள, என்ன மாமா புள்ள வளர்த்து வச்சிருக்க, செல்லம் கொடுத்து கொடுத்து கெடுத்து வச்சிருக்கீங்க என்று மோகனிடம் குறைப்பட கொஞ்சம் கொஞ்சமாக கோபம் ஏறியவள் அது உச்சநிலையை எட்டி இருக்க, எங்களுக்கு எல்லாம் தெரியும், உங்கள் வேலையை பாருங்க என்றாள் செல்வி முறைத்தபடி. கழுத என்ன மரியாதை இல்லாமல் எதிர்த்து பேசிட்டு கொண்டு விடுவேன் மோகன் கூற, அப்பாவிடம் திட்டுவாங்க வைத்து விட்டானே என்று அவள் அவனை முறைத்துவிட்டு உள்ளே சென்று விட்டாள். சிரித்தபடி அங்கிருந்து வெளியேறினான் நீரஜாவை அழைத்து கொண்டு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.